இந்த புதிய ஏற்பாட்டு சபை இரண்டு பிரிவாக செயல்பட்டு வருகிறது. புதிய ஏற்பாட்டு சபை இரண்டு பிரிவாக என்னவென்றால், கிறிஸ்துவின் வருகையிலே உயிர்த்தெழுதல் பெறுவதற்கு தகுதியான மணவாட்டி என்கிற தகுதியோடு, மணவாட்டி என்கிற தன்மை தகுதி கொண்டதாக இந்த புதிய ஏற்பாட்டு சபை ஒரு புறம் இயங்கும். இந்த வார்த்தைகளை நல்லா கவனிச்சுட்டே வாங்க. கிறிஸ்துவின் வருகையிலே உயிர்த்தெழுவதற்கான மணவாட்டி என்கிற தகுதி தன்மை கொண்டதாக சபையானது ஒரு புறம் செயல்படும். இந்த மணவாட்டி சபை தனக்கு கொடுக்கப்பட்ட கடைசி மணித்துளியை நிறைவு செய்ய இருக்கிறது. தனக்கு கொடுக்கப்பட்ட கடைசி மணித்துளி அப்படின்னா என்ன அர்த்தம் என்றால், தனது மணவாளனாகிய கிறிஸ்துவை சந்திப்பதற்கு அது தயாராயிடுச்சு. தனது மணவாளனாகிய கிறிஸ்துவை சந்திப்பதற்கு ரெண்டு பிரிவா செயல்படும் புதிய ஏற்பாட்டு சபை. முதல் பிரிவு மணவாளனை சந்திப்பதற்கு மணவாட்டி தகுதி பெறுகின்ற தன்மை கொண்டதாக ஒரு பிரிவு செயல்படும். அது தனக்கு கொடுக்கப்பட்ட காலத்தை நிறைவு செய்ய இருக்கிறது. That's மீன் மணவாளனை சந்திக்க போகிறது. வெளிப்படுத்தின விசேஷம் 19ஆம் அதிகாரம் 7-8 வசனங்களின்படி, ஆட்டுக்குட்டியானவருடைய கல்யாணம் வந்தது, அவருடைய மனைவி தன்னை ஆயத்தம் பண்ணினாள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆட்டுக்குட்டியானவருடைய கல்யாணம் வந்தது, அவருடைய மனைவி ஆகிய மணவாட்டி தன்னை ஆயத்தம் பண்ணுகிறாள். இது சபையில், புதிய ஏற்பாட்டு சபையில் ஒரு பிரிவு, முதல் பிரிவு. இரண்டாவது பிரிவு பொதுவான சபையாக, காமன் சர்ச்சாக அழைக்கப்படுகிறது. பொதுவான சபை. இந்த பொதுவான சபை, நல்லா கவனிங்க, தனது இறுதி மூச்சை சுவாசித்துக் கொண்டிருக்கிறது. தனது இறுதி மூச்சை சுவாசித்துக் கொண்டிருக்கிறது. ரெண்டு பிரிவு நீங்க நல்லா கவனத்தோடு விளங்கிக்கணும். 2000 ஆண்டுகள் கொண்டது புதிய ஏற்பாட்டு சபை. அதுல ரெண்டு பிரிவு இருக்கும். ஒன்று, மணவாளனை சந்திப்பதற்குரிய மணவாட்டி தகுதி பெறக்கூடிய கூட்டம். அவர்கள் எப்போதும் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டே இருப்பாங்க. இரவும் பகலும் 24 மணி நேரமும் மணவாளனை சந்திக்க மத்தேயு 25 சொல்லப்பட்ட புத்தியுள்ள கன்னிகைகளைப் போல தங்களுடைய தீபம் அணைந்து விடாமலும் அதற்கான எண்ணெய், வார்த்தையாகிய எண்ணெய் அதுல நிரம்பி இருக்கத்தக்கதாகவும் எப்போது மணவாளன் வருவார் என்று எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய புத்தியுள்ள கன்னிகைகளாக ஒரு பிரிவு செயல்படும். இது முதல் பிரிவு. இரண்டாவது பிரிவு பொதுவான சபை என்று அழைக்கப்படும் காமன் சர்ச். இந்த பொதுவான சபை தன்னுடைய இறுதி மூச்சை சுவாசித்துக் கொண்டிருக்கிறது. இறுதி மூச்சை சுவாசிக்கிறதுனா புரியுதா? மணவாளன் வருவாரானால், மணவாட்டி எடுத்துக்கொள்ளப்படுவார்களானால் அத்தோடு சபைக்கான மூச்சு நின்றுவிடும். மணவாட்டி எடுக்கப்பட்ட அடுத்த நிமிஷம் அந்தி கிறிஸ்து இந்த உலகத்தை டேக் ஓவர் பண்ணுகிற போது சபைக்கான மூச்சு நிறுத்தப்படும். That's மீன் செத்து போகும். அதையும் நம்முடைய கண்கள் தான் இப்போ காண இருக்கிறது. ரொம்ப ரொம்ப குரூஷியலான டைம்ல இருக்கிறோம். 200% வேதத்துல ஆத்தென்டிகேட்டடான ப்ரூஃப் இருக்கிறது. எவரும் மறுக்க முடியாது, எவரும் மறுக்க முடியாது. இன்டர்நேஷனல் லெவல்ல பெரும் பெரும் ஸ்காலர்ஸும் இதை மறுக்க முடியாது. ஏனென்றால் இதெல்லாம் தேவனுடைய ப்ராஃபிட்டிக்கல் டைம்லைன் ப்ரோக்ராம். எல்லாவற்றையும் திட்டமிடுறார். திட்டமிட்டு எல்லாவற்றையும் அறிவித்தார். அறிவித்து காலத்தை அடிப்படையாக கொண்டு எல்லாம் நிறைவேற்றி கொண்டே வருகிறார். இதை யாரும் தடுக்கவோ மாற்றவோ முடியாது. ஆகவே இந்த தெய்வீக திட்டங்களின் அடிப்படையிலும் டிவைன் டைம்லைன் ப்ரோக்ராம் அடிப்படையிலும் மணவாட்டி சபை தனக்கு கொடுக்கப்பட்ட கிருபையின் காலத்தை நிறைவு செய்ய போகிறது. பொதுவான சபை தன்னுடைய இறுதி மூச்சை சுவாசித்துக் கொண்டிருக்கிறது, நிற்கப் போகிறது. அப்படின்னு அதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, வருகையின் போது கைவிடப்பட போகிறதான கூட்டம் இது. இந்த கைவிடப்பட போகிறதான கூட்டத்தார் இனி அவர்களால் ஒன்றும் செய்ய இயலாத நிலைக்கு தள்ளப்படும். அப்படின்னு என்ன அர்த்தம் என்றால், யோவான் 9ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தின்படி இந்த பொதுவான சபைக்கு ஒருவரும் கிரியை செய்யக்கூடாத ராக்காலம் என்பதை இயேசு அறிவிக்கிறார். ஒருவரும் கிரியை செய்யக்கூடாத ராக்காலம். அதை வாசிங்க 9:4.
பகற்காலம் இருக்கும் மட்டும் நான் என்னை அனுப்பினவருடைய கிரியைகளை செய்ய வேண்டும். ஒருவனும் கிரியை செய்யக்கூடாத ராக்காலம் வருகிறது.
வருகிறதுன்னு இயேசு சொல்றாரு. அது எப்ப வரும் அல்லது எப்ப துவங்கும்? கொஞ்சம் சிந்திங்க. வருகிறதுன்னு இயேசு சொல்றாரு. எப்ப வரும் அல்லது எப்ப துவங்கும்? எந்த காலத்தை சொல்லிட்டு இருக்கிற? ஒருவனும் கிரியை செய்ய முடியாது. இப்ப நாம கூட கிரியை செய்ய முடியாது.
இப்ப நமக்கு அங்கங்க சிலருக்கு சுவிசேஷத்தை சொல்றோம், சிலருக்கு சத்தியத்தை போதிக்கிறோம். அட்லீஸ்ட் ஒரு இண்டிவிஜுவலா ஒரு தனிப்பட்ட நபரை கூட சந்தித்து அவனுக்கு சுவிசேஷத்தை சொல்லுகிறோம். கூடுமானால் சத்தியத்தை போதித்து அவளை மனம் திரும்ப பண்ணுகிறோம். இதெல்லாம் இப்போதைக்கு ஓரளவுக்கு வாய்ப்புகள் இருக்கு. மணவாளன் என்றைக்கு வருகிறாரோ அடுத்த நிமிஷம் ஒருவனும் கிரியை செய்ய முடியாது. அந்த ஒருவனும் கிரியை செய்ய முடியாத ராக்காலம் வருகிறது என்பதை அறிவிக்கிறார். எப்போது இது துவங்க இருக்கிறது என்றால் கிறிஸ்துவின் வருகை நடந்து முடிந்த அடுத்த நிமிஷம். இந்த பொதுவான சபை இந்த மணவாளனுடைய வருகைக்கு முன்பு சத்தியத்தை விட்டு விலகும் என்பதையும் விசுவாச துரோகத்தில் தள்ளப்படும் என்பதையும் வேதம் போதிக்கிறது. வருகைக்கு முன்பு சத்தியத்தை விட்டு விலகும், விசுவாச துரோகத்தில் தள்ளப்படும். வசனங்கள்லாம் டிஸ்பிளேல இருக்கு, நோட் பண்ணிக்கங்க. இப்படி விசுவாசத்தை விட்டு விலகுகிறபடினாலும் துரோகத்தில் தள்ளப்படுகிறபடினாலும் இது எப்படி இங்க சம்பவிக்கும் என்பென்று கேட்டால், ஆமோஸ் 8:1 படி கர்த்தருடைய வசனம் கேட்க கிடையாத பஞ்சத்தை சந்திக்கும் இந்த சபை. எந்த சபையை பேசிட்டு இருக்கோம்? ஆர்சிஏவா, புராட்டஸ்டன்ஸையா, அல்லது பெண்டகாஸ்லிசம் கரிஸ்மாட்டிக்ஸையா? எதை பேசிக்கிட்டு இருக்கோம்? சபையின் உடனே எங்க ஓடிடக்கூடாது? ஆர்சியோ அல்லது புராட்டஸ்டன்ஸோ, சிஎஸ்ஐ, லுத்ரன், மெத்தடிஸ்ட் இப்படி போயிடக்கூடாது. அல்லது கரிஸ்மாட்டிக்ஸ் அல்லது பெண்டகாஸ்லிசம் இப்படி போயிடக்கூடாது. வேதம் சபைன்னு எதை சொல்லுது? கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலிலிருந்து அவருடைய இரண்டாம் வருகை வரைக்கும் உள்ள ஒட்டுமொத்த 2000 ஆண்டுகளுக்கு உட்பட்ட காலகட்டத்திற்குரியது சபை. தேவனை பொறுத்தவரையில் சபை என்றால் இப்படிதான் இருப்பார். டெனாமினேஷனா பார்க்கிறதெல்லாம் கிறிஸ்தவ இயக்கங்கள் உருவாக்கினது. டெனாமினேஷன் என்ன டெனாமினேஷன் புரியுது இல்ல? நான் ஆர்சி, இவன் சிஎஸ்ஐ, அவன் லுத்ரன் மெத்தடிஸ்ட், இவன் பாப்டிஸ்ட் அல்லது பெண்டகாஸ்லிசம், இதெல்லாம் கிறிஸ்தவ இயக்கங்கள் உருவாக்கினது. தேவனை பொறுத்த வரைக்கும் சபை என்பது இயேசுவின் உயிர்த்தெழுதலிலிருந்து ஆரம்பிக்கும், அவருடைய வருகை வரைக்கும் அதனுடைய காலம். இந்த ஒட்டுமொத்த சபை இப்ப தன்னுடைய, அதுல ரெண்டு பிரிவு இருக்குன்னு சொன்னேன். இரண்டாவது பிரிவு தன்னுடைய இறுதி மூச்சை சுவாசித்துக் கொண்டிருக்கிறது. எந்த விதத்தில் அப்படின்னா, விசுவாச துரோகத்துக்கு தள்ளப்படுகின்ற, சத்தியத்தை விட்டு விலகுகின்ற காலகட்டம். இது எப்படி நடந்தேறும் என்றால், சத்திய வசனம் கேட்க கிடையாத பஞ்சகாலமாக இருக்கும்.
நீங்களே செக் பண்ணி பாருங்க, கிறிஸ்தவத்தில் நீங்க எந்த பக்கம் திரும்பினாலும் சத்தியத்திற்கு விரோதமாக வேத வசனத்தை கூட்டி குறைத்து குழப்பக்கூடிய உபதேசங்களாக எங்கு திரும்பினாலும் பரவி கிடக்குது. விரல் விட்டு எண்ணக்கூடிய வகையில அங்கொன்றும் இங்கொன்றுமாக தான் சில ஒன்று ரெண்டு நல்ல தேவ மனிதர்களை, தேவ ஊழியர்களை, நல்ல தேவ சபையை பார்க்க முடியும். விரல் விட்டு எண்ணக்கூடிய வகையில. பெரும்பான்மையான கிறிஸ்தவம் விசுவாச துரோகத்துக்குள் தள்ளப்பட்டு விட்டது. இது எதை ரிஃப்ளெக்ட் பண்ணுது அப்படின்னா, சத்திய வசனம் கேட்க கிடையாத பஞ்சகாலம் இனி வரப்போகிறதல்ல. ஏற்கனவே சத்திய வசனம் கேட்க கிடையாத பஞ்சகாலத்திற்குள் கிறிஸ்தவம் தள்ளப்பட்டு விட்டது. ஆகவேதான் வேதத்தை கையில் வைத்திருந்தாலும் கூட கையில வந்து வேதத்தை கூட்டி குறைத்து குழப்புகிறதான வேத புரட்டுக்களை செய்கிறதான வஞ்சக உபதேசங்கள் மிக தீவிரமாக கிறிஸ்தவத்தில் பரவிட்டு இருக்கு. இது எதை ரிஃப்ளெக்ட் பண்ணுது? இப்படி பரவிக்கிட்டு இருக்கு இல்லையா, இது எதை காண்பிக்குது? சத்தியத்திற்கு செவியை விலக்கி கட்டுக்கதைகளுக்கு சாய்ந்து போய் விசுவாச துரோகத்தை நோக்கி தள்ளப்பட்டு கொண்டிருக்கிறதை காண்பிக்கும். அப்ப என்ன நடந்தேறுகிறது என்பதையும் அறியணும், செக் பண்ணணும். ஒருபுறம் வேதத்தை நாம் தியானித்து ஆராய்ந்து கற்று விளங்கி சத்தியத்தை கை கொண்டு வருகிற நீதியுள்ள ஜாதியாக சத்தியவான்களாக மணவாளனை சந்திப்பதற்கு ஒருபுறம் ஆயத்தமாகி கொண்டிருக்கிற அதே வேளையில் சபையை சுற்றி, கிறிஸ்தவத்தை சுற்றி என்ன நடைபெறுகிறது என்பதையும் நாம் கவனிக்க தவறக்கூடாது. அதை கவனியாமல் இருக்கக்கூடாது. என்ன நடைபெறுகிறது என்பதையும் விளங்கி ஆகணும். ஆகவே சபை சத்தியத்திற்கு செவிசாய்த்து கீழ்ப்படிந்தால் மட்டுமே இனி தப்பி பிழைக்க முடியும். இனி மாற்று வழியே கிடையாது. ஒரே வழிதான். சபை சத்தியத்திற்கு செவிசாய்த்து கீழ்ப்படிந்தால் தப்பி பிழைக்கும். இல்லையானால் சபை நியாய தீர்ப்பில் இருக்க வேண்டி வரும். சபைக்கு நியாய தீர்ப்பா என்று கேள்வி வரும். நீதிமானே ரட்சிக்கப்படுவது அரிது. அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறான், நாம் செய்த சரீரத்தில் செய்த நன்மைக்காவது தீமைக்காவது தக்க பலனை அடையும்படிக்கு நாம் கிறிஸ்துவின் நியாயசனத்திற்கு முன்பாக நிற்க வேண்டும் என்கிறான். அப்போஸ்தலனே சொல்லுகிறான், நாம் கிறிஸ்துவின் நியாயசனத்திற்கு முன்பாக நிற்க வேண்டும் என்று. எதற்காக நிற்கணுமா? சரீரத்தில் செய்த நன்மைக்காவது தீமைக்காவது தக்க பலனை அடையும்படிக்கு நாம் நியாயசனத்துக்கு முன்பாக நிற்க வேண்டும் என்கிறான். அப்போஸ்தலனே பவுலே வந்து நிற்க வேண்டும் என்றால் நீதிமானே ரட்சிக்கப்படுவது அரிதென்றால் சத்தியத்திற்கு செவியை விலக்கி கட்டுக்கதைகளுக்கு சாய்ந்து போய் விசுவாச துரோகத்திற்கு தள்ளப்படுகிறதான கூட்டத்தார். நம்ம மார்னிங் செஷன்ல படிச்சோம் பாருங்க, அக்கினி வரப்போகிறது, அக்கினி வந்து பரிசோதிக்க போகிறது, அவனவனுடைய வேலைப்பாடு எத்தன்மை உள்ளது என்று பரிசோதிக்கும். அப்படி பரிசோதிக்கும் போது ஒருவன் கட்டினது நிலைத்தால் அவன் கூலியை பெறுவான், அவன் கட்டினது வெந்து போனால் நஷ்டம் அடைவான். அவ கூர்ந்து கவனிச்சா அக்கினி பரிசோதிக்க போகிறது. பரிசோதிக்கிற போது தெசலோனிக்கர்ல படிச்சோம், சபை பக்தி இல்லாதவர்கள் நியாயம் தீர்க்கப்படுவார்கள் வேதம் சொல்லுது. அப்ப தெளிவா விளங்கிக்கணும். மார்னிங் செஷன்ல படிச்சோம், பக்தி இல்லாதவர்கள் நியாயம் தீர்க்கப்பட்டு அக்கினிக்கு அனுப்பப்படுவார்கள் என்று. அப்படியானால் அக்கினி ஆக்கல் காத்தல் அழித்தல் என்கிற முத்தொழிலையும் செய்கிறது. அக்கினி தான் சபையை எரிந்து பிரகாசிக்க செய்யும். அக்கினி தான் சபையை நீதிமானாக தேவனுடைய சிங்காசனத்துக்கு முன்பாக எரிந்து பிரகாசிக்கிற விளக்காய் மாற்றும். அக்னிதான் சுத்த பொன்னாக மாற்றும். புடமிட்டு சோதித்து புடமிட்டு சுத்த பொன்னாக அக்னிதான் நிறுத்தும் சபையை. அக்னிதான் அழிக்கவும் செய்யப்படுகிறது. எதை? தேவபக்தி இல்லாதவர்கள் நியாயம் தீர்க்கப்பட்டு அழிக்கப்படும்படியாக, அக்கிரமக்காரர்கள் அவர்கள் செய்த அநியாயத்தின் நிமித்தம் அழிக்கப்படுவார்கள் என்பதை வேதம் சொல்லுகிறது. ஆகவே சபை சத்தியத்திற்கு செவிசாய்த்து கீழ்ப்படிந்தால் மட்டும்தான் ஒரே வழி இனி தப்பி பிழைக்க முடியும். இல்லை என்றால் சபை நியாயம் தீர்க்கப்படும் என்பதை 1 பேதுரு 4:17 சொல்றார். இந்த செய்தியை எல்லாம் யாருக்கு சொல்ல வேண்டும் என்கிறார்? ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காது உள்ளவன் கேட்க கடவன். இந்த செய்தியை 7 சபைகளுக்கும் எழுதி அனுப்பு என்கிறார். என்ன திட்டம் பாருங்க, என்ன பயங்கரமான தேவ திட்டம் பாருங்க. அப்ப ஒரு புறம் சபை தன்னை மணவாளனை சந்திப்பதற்கு, மணவாட்டி தகுதி பெறுவதற்கு, நித்திய ஜீவனை சுதந்திரிப்பதற்கு, நித்திய ராஜ்யத்தில் பிரவேசிப்பதற்கு தகுதி அடையும்படியா ஒரு புறம் ஒரு கூட்டம் இப்படி சத்தியத்தில் வளர்ந்து பெருகுகிற போது, மறுபுறம் சபை அதுல பெரும் கூட்டம் சத்தியத்திற்கு செவியை விலக்கி கட்டுக்கதைகளுக்கு சாய்ந்து விசுவாச துரோகத்தை உண்டு பண்ணி நியாய தீர்ப்பை சந்திப்பதற்கு ஒரு கூட்டம், பெரும் கூட்டம், அதுவும் ஆயத்தமாகி கொண்டிருக்கிறது. இந்த ரெண்டும் ஒரே நேரத்துல சைமல்டேனியஸா ரெண்டும் நிறைவேறி கொண்டிருக்கிறது.
இந்த ஒட்டுமொத்த செய்தியை தான் வெளிப்படுத்தின விசேஷம் முதல் அதிகாரத்தில் யோவானுக்கு தேவன் தரிசனமாகி, நீ என்ன காண்கிறாயோ நீ காண்கிறதை ஒரு புஸ்தகத்துல எழுதி ஆசியாவில் உள்ள 7 சபைகளுக்கும் அனுப்பு என்கிறார். இந்த ஆசியாவில் உள்ள 7 சபைகள், அங்க ஆசியாவில் அப்படின்னு இருக்கிறது, 7 சபைகளுடைய பெயர்களும் இருக்கிறது. அந்த 7 சபைகளுடைய பெயர் என்னன்னு போய் செக் பண்ணீங்கன்னா, எபேசு, சிமிர்னா, பெர்கமு, தியத்தீரா, சர்தை, அடுத்தது பிலதெல்பியா, லவோதிக்கேயா. இந்த 7 சபைகளும் டர்க்கியினுடைய வெஸ்டர்ன் பார்ட்ல இந்த 7 சிட்டியாக இவைகள் இருந்தது. இப்ப டர்க்கி தெரியும்ல, துருக்கி, அந்த துருக்கியோடைய அந்த பக்கம் வெஸ்டர்ன் பார்ட்ல இருக்கக்கூடியது. அதுக்கு கீழே தான் பத்மு இருக்கும், பத்மு தீவு அந்த கீழே இருக்கும். அது இருக்கு பாருங்க, பத்மோஸ். இந்த 1 2 3 4 5 6 7 இதுதான் அந்த 7 சபைகள், 7 சிட்டி. சர்தை, சிமிர்னா, பெர்கமு, தியத்தீரா, இதெல்லாம் மொத்தம் 7 சபைகள் அந்த வெஸ்டர்ன் பார்ட்ல இருக்கும். அதுக்கு கீழே தான் பத்மோஸ், அந்த பத்மு தீவு, அந்த பிளாக் கலர்ல இருக்கு பாருங்க அந்த தீவு. அங்கதான் யோவான் ஸ்நானகன் தனித்து கொண்டு போய் விடப்பட்டிருந்தா. அங்குதான் தேவன் தரிசனமானார். தரிசனமாகி நீ காண்கிறதெல்லாம் எழுதி இந்த 7 சபைகளுக்கும் அனுப்பு என்கிறார். இந்த 7 சபைகள் பெயர் அங்கு சொல்லப்பட்டிருக்கிறபடினாலே நல்லா கவனிங்க. இந்த டர்க்கியில் இருக்கிற 7 சபைகளுக்கு மட்டும் இது சொல்லப்பட்டதல்ல. இந்த பெயர் அங்க வந்திருக்கிறது, 7 பெயர்களும் இருக்கு. ஆகவே இது அந்த டர்க்கியில இருந்த 7 சிட்டிக்கு மட்டும் சொல்லப்பட்ட செய்தி அல்ல. 2000 ஆண்டுகள் கொண்ட ஒட்டுமொத்த சபைக்கு சொல்லப்பட்ட செய்தி. இதுல ஏராளமா பிரிவுகள் இருக்கும். இந்த 2000 ஆண்டுகள் கொண்ட சபையில ஏராளமான பிரிவுகள் இருக்கும். ஆர்சியிலிருந்து துவங்கி இப்போ கரிஸ்மாட்டிக்ஸ் பென்டகாஸ்டலிசம் வரை பல ஆயிரக்கணக்கான பிரிவுகள் இருக்கு. எத்தனை பிரிவுகள் இருந்தாலும் தேவனை பொறுத்த வரைக்கும் சபைனா எதுதான்? தேவனை பொறுத்த வரைக்கும் புதிய ஏற்பாட்டு கிறிஸ்துவின் சரீரமாகிய சபை. தேவன் அப்படித்தான் சபையை பார்க்கிறார். இப்ப இந்த 7 பெயர்களும் 7 சிட்டிஸ்னுடைய பெயர், அந்த 7 சிட்டியில் இருக்கிற சபைகளுக்கு அனுப்பு என்று சொல்லப்பட்டிருக்கும். கொஞ்சம் நிதானிக்கணும்.
வெளிப்படுத்தின விசேஷம் 2ஆம் அதிகாரம், 3ஆம் அதிகாரம், இந்த 2 அதிகாரங்களில் இந்த 7 சபைக்கான தூதர்களை தூதனுக்கு எழுத வேண்டும் என்பதை அறிவிக்கிறார். இப்ப உதாரணத்திற்கு கவனிங்க, 2ஆம் அதிகாரம் முதல் வசனத்திலே எபேசு சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவெனில் அப்படின்னு ஆரம்பிக்கிறார். 7ஆம் வசனம் வரைக்கும் அது சொல்லப்பட்டிருக்கும். பிறகு 8ஆம் வசனத்தை ஆரம்பிக்கும் போது சிமிர்னா சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவெனில் என்று ஆரம்பிக்கிறார். அந்த சபைக்குரிய செய்தி 11ஆம் வசனம் வரைக்கும் இருக்கும். அடுத்து 12ஆம் வசனத்திலே பெர்கமு சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவெனில் ஆரம்பிக்கிறார். இப்படி தொடர்ச்சியா 2ஆம் அதிகாரம் 3ஆம் அதிகாரம் முழுவதையும் வாசிச்சீங்கன்னா 7 சபையின் பெயர்களையும் சொல்லி அந்த சபையின் தூதனுக்கு எழுத வேண்டும் என்கிறார். இங்க சபையின் தூதன் யாரு? 7 சபை இல்ல, யோவான் தான் எழுதுறவன். யோவானுக்கு தேவன் தரிசனமாகி நீ காண்கிறதை எழுதுன்னு சொல்றார். எழுதி எங்க அனுப்ப சொல்றாரு? 7 சபைகளுக்கு அனுப்ப சொல்றார். எழுதுகிறது யோவான், அனுப்ப வேண்டியது எபேசு சபையின் தூதனுக்கு, சிமிர்னா சபையின் தூதனுக்கு, பெர்கமு சபையின் தூதனுக்கு. இங்கே சபையின் தூதன் யார்? தேவனுடைய ஊழியக்காரரை என்னவாக வைப்பதா எபிரேயர் முதல் அதிகாரத்துல சொல்லியிருக்கிறார். எபிரேயர் முதல் அதிகாரம் 7ஆம் வசனத்தில் தேவ தூதரை குறித்தோ
தம்முடைய தூதர்களை காற்றுகளாகவும் தம்முடைய ஊழியக்காரரை அக்கினி ஜுவாலைகளாகவும் செய்கிறார் என்று சொல்லி இருக்கிறது.
இங்க தூதர் யார்? விளங்குதா? அப்படின்னா 7 சபைகளுடைய பெயர்களையும் சொல்லி சிமிர்னா சபையின் தூதன், எபேசு சபையின் தூதன், பெர்கமு சபையின் தூதன். இப்ப இந்த தூதன் யாருன்னு பாருங்க, ஊழியக்காரன். தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கு ஒப்புவித்தார். இயேசு பால்மோனியாகிய தம்முடைய தூதனுக்கு ஒப்புவித்தார். அந்த தூதன் யோவானுக்கு வெளிப்படுத்தினான். யோவான் சபையின் தூதனுக்கு இதை எழுதி அறிவிக்க வேண்டும். அப்படி என்றால் இது சபைக்கான செய்தி.